இந்த சபை ஆதீனத்திலே முன்குறிக்கப்பட்ட சபை, அனாதி தீர்மானத்தினாலே உண்டு பண்ண சபை. அவருடைய வீடு இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்துக்கு அவருடைய கண்களும் திறந்தவைகளும் காதுகள் கவனிக்கிறவர்களுமாய் இருக்கிறது. அவருடைய சொல் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. தாவீதுக்கு வாயினாலே சொன்னதே சாலமோனுக்கு கரத்தினாலே செய்து முடித்தவர். அப்ப நாம அவரை சந்திக்கணும்னா ஆயத்தப்படணும். எத்தனை பேர் ஆயத்தப்படணும்? சரியா இருக்கணும். அக்கினி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அக்கினி எரிஞ்சாதான் நாம பரிசுத்தமா இருக்கணும்னு அர்த்தம். அக்கினி எ- எரியிற இடத்துல ஒரு புழு பூச்சி உட்காருமா? உட்காராது. அப்ப இருதயத்துல பரிசுத்த அக்கினி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அக்கினியில ரெண்டு அக்னி இருக்குது. ஒண்ணு பட்சிக்கிற அக்னி, ஒண்ணு பரிசுத்த அக்னி. பட்சிக்கிற அக்னி, பரிசுத்த அக்னி என்ன வித்தியாசம்னா, மோசே பார்த்தார் இல்லையா, அந்த செடி எரியுது, ஆஹ் ஆனா அந்த செடி கரிஞ்சு போகல, அது பரிசுத்த அக்னி. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்னிக்குள்ள தூக்கி போடுறாங்க. அந்த ப- பரிசுத்த அக்னி அவங்களை ஒண்ணும் டச் பண்ணவே இல்லை. அதே அக்னியில அது தூக்கிட்டு வந்தவங்க செத்து போயிட்டாங்க. அப்ப அக்னி ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படுது, சரிங்களா? நமக்கு வர்ற தீ தீமை நமக்கு நன்மையா முடிஞ்சிடும், சரிங்களா? நமக்கு நன்மையா முடிச்ச அந்த காரியம் மற்றவர்களுக்கு தீமையா முடியும். அதனால நாம தேவனை சந்திக்க ஆயத்தப்படணும்னா பயந்து இருக்கணும். எவ்வளவு பெரிய தேவனை சந்திக்க போறோம்? ஒரு பெரிய விஐபியை சந்திக்க போகணும்னா நீங்க நாம ராஜாவை சந்திக்க போறோம் இல்லையா? அப்ப எவ்வளவு சுத்தமா இருக்கணும், பயமா இருக்கு. ஏன்னா எகிப்துல இருந்து புறப்பட்டவங்க முப்பது லட்சம் பேரா, எத்தனை பேர் போய் சந்திச்சாங்க? ரெண்டு பேர். அதெல்லாம் படிக்கும் போது பயமா இருக்கு. ஆண்டவரே இன்னும் இன்னுமா பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஒரு பயத்தோட இருக்கணும், கண்களோட வாயோட உடன்படிக்கை பண்ணிக்கணும். ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே, ஆயத்தப்படுத்துங்க. ஏன்னா உலகம் கவர்ச்சியா இருக்குது, மயக்குது, என்னென்னமோ பண்ணுது, நம்மளை இழுக்குது, பாவம் செஞ்சு வச்சிருவோமோன்னு அவ்வளவு தோன்றுது. சாத்தான் அவனுக்கு கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கான். இது கடைசி காலம். கடைசி காலத்தை அந்த பிசாசு அவன் என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய தூதர்களே விண்ணுலகத்திலிருந்து கீழே இறங்கியிருக்கான். பிசாசுகள், மந்திரவாதங்கள், பொய் ஆவிகள், கட்டுகள், அசுத்த ஆவிகள், சினிமா நடிகர்கள், மோசமான அரசியல்வாதிகள், மோசமான விளையாட்டு வீரர்களை வச்சு ஒரு கூட்ட ஜனத்தை தன்னுடைய பாதாளத்தில் இழுத்துட்டு போறான். அதே சமயத்துல தேவனும் தன்னுடைய பரிசுத்த ஊழியக்காரர்களை பூமியில இறக்கி இருக்கிறார். அவங்ககிட்ட இருந்து விடு-